திருஇந்தளூர் என்கிற திருநாங்கூர் இருபத்தி ஆறாவது திவ்ய தேசம். பரிமள ரங்க நாயகி என்கிற சந்திர சாப விமோச்சனவல்லி தாயார் சமேத பரிமள ரங்கநாதராகிய சுகந்தவன நாத பெருமாளே நமக. சந்திரன், அதாவது இந்து, செய்த குற்றங்களை நீக்கி அவனுடைய பிராயச்சித்தத்தை ஏற்று சாபம் தீர்த்ததால் இந்து பிளஸ் ஊர் இந்தளூர் ஆயிற்று. தனது பெயராலேயே இவ்வூர் வழங்கப்பட வேண்டும் என்று சந்திரன் பெருமாளிடம் வேண்டிக் கொண்டதால் இந்தளூர் என்று ஆனதாக கூறுவர். இந்த தலம் பஞ்சரங்க தலங்களில் ஒன்று ஆகும். பெருமாளின் முகத்தை சந்திரன், பாதத்தை சூரியன், நாபிக்கமலத்தை பிரம்மன் பூஜிப்பதாக தல வரலாறு கூறுகின்றது. பெருமாளின் தலையருகே காவிரி தாயாரும், திருவடி அருகே கங்கை தாயாரும் வழிபடுகிறார்கள். யமனும் அம்பரீசனும் பெருமாளின் திருவடியை பூஜை செய்கிறார்கள். திருமங்கை ஆழ்வார் வந்தபோது சன்னதியின் கதவுகள் திறக்கவில்லை. இதில் வேதனையுற்ற ஆழ்வார், அடியாருக்காகத்தானே நீ கோயில் கொண்டிருக்கிறாய், அப்படியிருக்க காட்சி தராமல் இருப்பது தகுமா? நீயே உனது அழகைக் கண்டு வாழ்த்திக்கொள் என்று பாடினார். அதன் பிறகே பெருமாள் காட்சி கொடுத்தாராம். பாசுரம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி நான்காம் பத்து, திருமொழி ஒன்பது, பாசுரம் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூணு. சொல்லாது ஒழியகில்லேன் அறிந்த சொல்லில் நும் அடியார் எல்லாரோடும் ஒக்க எண்ணியிருந்தீர். அடியேனை நல்லார் அறிவீர், தீயார் அறிவீர், நமக்கு இவ்வுலகத்தில் எல்லாம் அறிவீர், ஈதே அறியீர் இந்தளூரீரே. இந்தளூர் பெருமானே, அடியேன் சொல்ல நினைத்ததை சொல்லாமல் இருக்க முடியவில்லை. நான் அறிந்தவற்றை சொல்லத் தொடங்கினால் கேட்பீராக. உம்மை பிரிந்திருக்க இயலாத அடியேனை உம்முடைய மற்றவ அடியவரோடும் சமமாக நினைத்திருக்கின்றீர். நல்லவர்களைப் பற்றியும் தீயவர்களைப் பற்றியும் தெரிந்து கொண்டிருக்கிறீர். இவ்வுலக நடை எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டிருக்கிறீர். ஆனால் என்னுடைய துயரத்தை மட்டும் உங்களால் தெரிந்து கொள்ள முடியவில்லையே என்று ஏக்கமாக பெருமாளிடம் கேட்கிறார். அதாவது நடை சாத்திருப்பதை அவர் மிக துன்பமாக எடுத்துக்கொண்டு, ஏன் கதவு சாத்தி இருக்கிறது, உங்களை என்னால் காண முடியவில்லையே, என்னுடைய துன்பம் உங்களுக்கு தெரியவில்லையா என்று பெருமாளை கேட்கிறார். பெண் பித்தால் தவறு செய்தவர்கள், பெண்களின் சாபத்துக்கு ஆளானவர்கள், பெண் வாரிசு பிறக்கவில்லையே என்று கவலைப்படுபவர்கள் இங்கு வந்து பூஜை செய்தால் அவர்களது அனைத்து குறைகளும் விலகிவிடும். ஏகாதசி விரதத்தை அம்பரீசன் இங்கு முடித்ததால் ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு இந்த தலம் மிகவும் புண்ணியம் தரக்கூடிய தலமாக அமைகிறது.